வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். மினி பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து காய்கறி தோட்டத்தில் கவிழ்ந்து விபத்து. 31 பேர் உயிர் தப்பினர், 4 பேருக்கு பலத்த காயம். உதகையிலிருந்து மணியட்டி சென்ற மினி பேருந்து பாலடா அருகே உள்ள தங்காடு மாலடா பகுதியில் திடீரென தனது கட்டுப்பாட்டை இழந்து 120 அடி பள்ளத்தில் உருண்டு அருகில் இருந்த காய்கறி தோட்டத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மொத்தம் 31 பேர் பயணம் செய்த நிலையில் 4 பேருக்கு அதிக அளவில் காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும், மற்ற பயணிகள் அனைவரும் சிறு சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்தின் தாக்கத்தால் மினி பேருந்து முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. விபத்து நேரத்தில் பயணிகள் எண்ணிக்கை குறைவாக இருந்ததால் பெரும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும் என்பதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். இந்த விபத்தால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த காவல்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்துக்கான காரணம் குறித்து தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
எப்படி போய் இப்படி வந்த வண்டியா? எப்படி டவுன்ல இருந்து வந்த வண்டியா?
கதற கதற கத்தி வச்சு அறுத்துருவான்.
என்ன?
ஒரு பயம்.